அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா. மற்றொரு பதிவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பிரித்தானியாவில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது உற்றுநோக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக நீறு பூத்த நெருப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த குடியேறிகள் தொடர்பான பிரச்சனைகளை மீண்டும் கிளறிவிடும் வகையில தான் Manchester பெருநகர பகுதியில் இன்று இந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த காசா மீது இஸ்ரேல் இனப்படுகொலையை கட்டவிழ்த்து விட்டுள்ளதாக ஐநா உள்ளிட்ட உலக நாடுகள் குற்றஞ்சாட்டி வருகின்ற பின்னணியில உலகளாவிய ரீதியில இந்த யூத எதிர்ப்பு என்றது தீவிரமடைஞ்சு வருது. அப்ப இதன் பின்னணியில தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. குறிப்பா பிரித்தானியாவின் Manchester பெருநகரத்தின் கிராம்சோல் பகுதியில் உள்ள ஹீட்டன் பார்க் யூத ஜெப ஆலயத்தில் தான் இன்று காலை 9:30 அளவில் கத்திக்குத்து மற்றும் மகிழுந்தினால் மோதி, அதாவது கார் ஒன்றினால் மோதி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு Manchester பெருநகர காவல்துறையினர் சென்றிருந்தனர். அந்த பகுதியில் வச்சு சரியாக 9:38 அளவில் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்படும் நபர் மீதும் காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தினோம். அதனைத் தொடர்ந்து 9:41 அளவில் இந்த பகுதிக்கு இந்த துணை மருத்துவ சேவை பிரிவினர் சென்று அங்கு காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களை நோயாளர் காவு வண்டிகளை ஏற்றி கொண்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லினோம். யூத மத நாள்காட்டியில் YomKippur என்ற இந்த புனித நாளான இன்று பிரார்த்தனைகளுக்காக யூத மக்கள் கூடுவதற்கு சற்று நேரத்துக்கு முன்னர் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுது. இந்த தாக்குதலை ஒரு பாரிய ஒன்றாக கருதி அதற்கான பதில் நடவடிக்கைகளை ஆபரேஷன் பிளாட்டோ என்ற பெயரில் இந்த பெருநகர காவல்துறையினர் ஆரம்பிக்கணும். இந்த தாக்குதலில் இதுவரை 2 யூதர்கள் பலியாகியுள்ளதாக காவல்துறையினர் உறுதி செய்திருக்கிற அதே வேளை இந்த மூன்றாவது நபராக சந்தேக நபரான தாக்குதல்தாரியும் கொல்லப்பட்டிருக்கிறார். மேலும் 4 பேர் இந்த கவலைக்கிடமான நிலையில வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிடினர். பாரிய வெடிச்சத்தம் ஒன்றும் அந்த பகுதியில் கேட்டதாயும், ஆனாலும் இந்த வெடிச்சத்தம்ன்றது இந்த குண்டு செயலிழக்கம் செய்யும் பிரிவினரால நிகழ்த்தப்பட்டதாயும் கூறப்படுது. இதனைத் தொடர்ந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியில் 2 ஆண் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்த நேரில் கண்டவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்போ இந்த இருவரும் இந்த தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக இந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கை என்ற ஒரு பகுதியாக அந்த சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் நீல நிற உலங்கு வானூர்திகள் பறக்கும் காட்சிகளையும் அவதானிக்க முடிந்திருக்கு. இந்த பகுதி ஆபத்தானது என்பதால் அந்த பகுதியை அணுக வேண்டாம் என்று இந்த Manchester பெருநகர மேயர் ஆண்ட்ரி பெர்ஹம் மக்களுக்கு முன்னர் அறிவுறுத்தி இருந்தார். எனினும் இப்போ அந்த பகுதி ஒரு வன்முறைகளற்ற அல்லது வந்து பாதுகாப்பான பகுதியாக மாற்றப்பட்டிருப்பதான பிந்திய தகவலும் கிடைச்சிருக்குது. இந்த பெருநகர காவல்துறையினர் வந்து சம்பவத்தை கையாண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த தாக்குதலை நடத்திய சந்தேக நபரை வந்து ஏற்கனவே காவல்துறையினர் சுட்டு கொன்றிருந்த நிலையில் வந்து அவரின் அடையாளங்கள் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்றும் அதனை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாயும் என்று அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இந்த பொதுமக்களை நோக்கி மகிழுந்து, அதாவது கார் செலுத்தப்பட்டதை தாங்கள் கண்டதா இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஆட்கள் கூறியிருக்கணும். குற்றமிழைத்தவர் உயிரிழந்து விட்டதை வந்து Manchester பெருநகர மேயர் ஆண்ட்ரி பேர்ஹம் வந்து உறுதி செய்திருக்கிறார். இதன் மூலம் இந்த உடனடியான அச்சுறுத்தல் இல்லாது போயிருக்கிறதாயும் அவர் மேலும் குறிப்பிடுகிறார். இந்த தாக்குதலால் தாம் திகைத்து போயுள்ளதாகவும் இந்த யூதர்களின் புனித நாளன்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது மேலும் ஒரு கொடூரமான விஷயம் என்றும் பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மரும் குறிப்பிடுகிறார். இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்ட யூத மக்களின் அன்புக்குரியவர்கள் தொடர்பில் தான் தனது எண்ணங்கள் தொடர்ந்தும் இருக்கிறதாயும் அவர் கூறுகிறார். அவசர சேவை பிரிவினர் மற்றது இந்த முதல் பதில் நடவடிக்கையை மேற்கொண்டவர்களுக்கும் அவர் தனது நன்றியை தெரிவிக்கிறார். இந்த நிலையிலே ஐரோப்பிய அரசியல் சமூக சந்திப்புக்காக வந்து டென்மார்க்கின் கோப்பன்ஹேகனுக்கு சென்றிருந்த பிரித்தானிய பிரதமர் இந்த தாக்குதல் குறித்து அறிந்த உடனேயே டென்மார்க்கிலிருந்து உடனடியாக நாடு திரும்பி இருக்கிறார். குறிப்பாக இந்த நாடு திரும்பிய உடன் வந்து அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். பிரித்தானியாவில் வந்து அதிகரிக்கும் இந்த யூத வெறுப்பை வந்து கட்டாயம் தோற்கடிக்க வேணும், அவர்களை பாதுகாப்பதற்கு, அதாவது இந்த யூத மக்களை பாதுகாப்பதற்கு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அனைத்தையும் செய்வதாகவும் அவர் உறுதி வழங்கி இருக்கிறார். இந்த நிலையில நாடு திரும்பின கையோடு, அதாவது டென்மார்க்கிலேருந்து நாடு திரும்பின கையோட வந்து இந்த நெருக்கடி சமயங்களில் அவசரகால பதில் நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கும் மூத்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கு பெற்றும் இந்த COBRA என்ற கூட்டமும் பிரதமர் தலைமையில் லண்டனில் நடைபெறுகிறது. பிரதமர் தலைமையில் நடைபெறும் இந்த சந்திப்பில் கூட உள்துறை அமைச்சர் ஷபானா மெஹமூத், Manchester பெருநகர மேயர் வந்து ஆண்ட்ரி பெர்ஹம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ளினம். இந்த தாக்குதலின் அளவு மற்றும் பாரதூர தன்மையை கருத்தில் கொண்டுதான் பிரதமர் உடனடியாக வந்து டென்மார்க்கிலிருந்து நாடு திரும்பி இருக்கிறதா கூறப்படுது. இந்த தாக்குதல் வந்து கணிசமான அச்சுறுத்தலான ஒன்றாக அல்லது வந்து பயங்கரவாத நடவடிக்கையாக அல்லது அதனுடன் இணைந்த ஒன்றாக வந்து பிரித்தானிய பிரதமரும் அவரது அரசாங்கமும் கருதுவதாக இந்த அரசியல் ஆய்வாளர்களும் இங்கு சுட்டிக்காட்டினர். குறிப்பாக வந்து இந்த பிரித்தானியாவின் வாழ்க்கை சமூக கட்டமைப்பை அச்சுறுத்தும் ஒன்றாக இந்த தாக்குதலை தீவிரமான ஒன்றாக அரசாங்கம் கருத்தில் எடுத்துள்ளதாகவும் அவர்கள் இங்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த தாக்குதலை நடத்திய நபரிடம் குண்டு இருந்ததாகவும் கூறப்படும் நிலையில இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று காவல்துறையினர் வந்து அடையாளப்படுத்தி இருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்தும் கண்டனங்களை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இந்த யூத சமூகத்தின் மீது அவர்களின் புனித நாளான இன்று இந்த மூர்க்கத்தனமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதாயும் இது மிகவும் மோசமானது மற்றும் அருவருப்பானது என கன்சர்வேட்டிவ் கட்சியின் வந்து தலைவரான கெமி பெடோனோக் குற்றஞ்சாட்டி இருக்கிறார். இந்த தாக்குதலால் தாம் மிகுந்த ஆழ்ந்த அதிர்ச்சியும் வருத்தமும் அடைவதாக பிரித்தானிய மன்னர் சார்லஸ் கூற குறிப்பிடுகிறார். இந்த வன்முறை செயலை சந்தேகத்துக்கிடமின்றி கண்டிப்பதாக கூறியிருக்கிற பிரித்தானிய முஸ்லிம் காங்கிரஸ் புனித நாளில் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டமை மேலும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாயும் கூறியிருக்குது. இதனிடையே வந்து இந்த கிரம்சோல் நகரம் என்றது வந்து பல்லின கலாசாரமிக்க இடம் என்றும் இந்த பகுதியில் சீக்கியர்கள், முஸ்லீம்கள் என பலரும் வசிப்பதாகவும் அந்த பகுதியில் வசிக்கிற யூத பெண்ணோரால் கூறியிருக்கிறார். வெறுப்புணர்வாளர்களுக்கு இந்த கிரம்சோல் பகுதியில் இடமில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவிக்கிறார். எவ்வாறாயினும் கூட இந்த சம்பவமானது வந்து பிரித்தானியாவில் நீர்பூத்த நெருப்பாக இருக்கிற இந்த குடியேறிகளுக்கு எதிரான ஒரு மனோநிலைக்கு மீண்டும் தூபமிடும் ஒன்றாக கருதப்படுது. ஏற்கனவே இந்த தாக்குதலை நடத்திய நபர் தொடர்பான அடையாளங்கள் வந்து வெளியிடப்படாத சூழ்நிலையும், அதாவது இந்த பதிவு செய்யப்படும் வரை வெளிவராத சூழ்நிலையிலும் கூட அவர் ஒரு இஸ்லாமியராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக தான் தகவல்கள் வெளிவரும் சூழலில் வந்து இந்த குடியேறிகளுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பலைகள் வலுப்பெறும் சாத்தியங்கள் இருப்பதாக கரசனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த குடியேறிகள் என்று பார்க்கும்போது இஸ்லாமியர்களை தாண்டி ஆசிய நாட்டவர்களான பிரித்தானிய வாழ் இலங்கை தமிழர்களையும் பாதிக்கும் அபாயம் இருப்பதாகத்தான் கூறப்படுது. நிச்சயமாக இது போன்ற பாதிப்புகளில் இருந்து பிரித்தானியாவில் வாழ்கின்ற ஈழத்தமிழர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் மிகவும் இந்த தீவிர வலதுசாரிகள் இந்த போராட்டங்கள் தொடர்பில் மிகவும் கரிசனையாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டிய அவசியத்தையும் இந்த பதிவில் வலியுறுத்தி கொண்டு மற்றொரு பதிவில் சந்திக்கும் நான் வன்னிமைந்தன் கிருபா.